குழந்தை வரம் வேண்டி வந்த பக்தருக்கு முருகன் நிகழ்த்திய அதிசயம். முன் பழனியில் சாதுசாமி என்ற முருக பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் மலைமேல் ஏறி தினமும் முருகனை தரிசித்து கண்ணீர் விட்டு அழுவாராம். யாராவது ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டால், இனி மீண்டும் முருகனை நாளை தானே தரிசனம் செய்ய முடியும் என்பாராம். அந்த அளவிற்கு தீவிர முருக பக்தர் இவர். ஒரு நாள் பெரும் செல்வந்தர் மற்றும் பழனி கோயிலின் நிர்வாகியான முருகேசன் சாதுசாமியிடம், சாமி, என்னிடம் அளவில்லாமல் செல்வம் இருக்கிறது. ஆனால் எனக்கு பல வருடங்களாக குழந்தை இல்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும் சாமி என்று கேட்டார். அதற்கோ சாதுசாமி, இந்த மலையே நிறைந்து வழியும் அளவுக்கு முருகனுக்கு பாலாபிஷேகம் செய் என்று சொன்னார். உடனே முருகேசனும் எந்த யோசனையுமின்றி பல ஊர்களிலிருந்து பால் வரவழைக்கப்பட்டு பழனி மலை முழுவதும் வழியும் அளவுக்கு பாலாபிஷேகம் செய்தார். சில நாட்கள் கழித்து முருகேசனின் மனைவி கருவுற்றார். அதுவும் முருகனைப் போலவே இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தது. உணர்ச்சி பெருக்கில் பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேசன் சாதுசாமியிடம், சாமி, நான் ஒன்று கேட்டேன், ஆனால் முருகனோ எனக்கு இரண்டாக கொடுத்து விட்டார். முருகப்பெருமானுக்கு நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள், செய்கிறேன். அதற்கு சாதுசாமி, நீ கொடுத்தா முருகன் வாழப்போகிறான், அனைத்தும் அவனுடையது. உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்து வை என்றார். முருகேசனும் தங்கத்தேர் செய்து வந்து கோயிலுக்கு காணிக்கையாக அளித்தார். அன்று அவர் காணிக்கையாக அளித்த தங்கத்தேர் இன்று பழனி மலையில் பவனி வருகிறது. முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் புரிந்தார் என்பதற்கு சாட்சியே இந்த தங்கத்தேர் நிகழ்வுங்க.